வணக்கம், நான் மருத்துவர் மா அர்ச்சித் கிருஷ்ணா. நான் திண்டுக்கல் ராஜராஜேஸ்வரி மருத்துவமனையில் நுரையீரல் சிறப்பு மருத்துவராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த வருஷம் மே ஏழாம் தேதி உலக ஆஸ்மா தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆஸ்மா என்றால் என்ன? ஆஸ்மான்றது வந்து நுரையீரலில் உள்ள காற்று குழாய்களில் வரும் ஒரு அலர்ஜி பிரச்சனை. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உடம்பு ஓவராக ரியாக்ட் பண்ணுறனால சில அறிகுறிகள் வரும். என்னென்ன அறிகுறிகள் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சினிமாவில் வர மாதிரி ரொம்ப மூச்சு வாங்கிட்டு இழப்பு வாங்கிட்டு அப்படியே ஸ்ட்ரெச்சரில் ஒரு மாதிரி ரொம்ப திணறலோட அப்படி தான் வரணுன்றது கிடையாது. லேஸ் லேசாக ஒரு இருமல், தொண்டையில் கொஞ்சம் சளி நிற்கிற மாதிரி இருக்கிறது, தும்மல் மற்றும் மூக்கு சம்மந்தப்பட்ட அலர்ஜி பிரச்சனைகள், தோலில் இருக்கிற அலர்ஜி, இந்த மாதிரி வேறு அலர்ஜி தொந்தரவுகளும் சேர்ந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சளி உற்பத்தி வந்து நமக்கு இருமுற அளவுக்கு வரலாம். இருமல் இருமி சளியில் சளி வெளியில் வராமல் கூட இருக்கலாம், வறட்டு இருமலாக மட்டும் கூட இருக்கலாம். இதை தவிர்த்து ஒரு நெஞ்சில் ஒரு அடைக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன், ஒரு மூச்சு திணறல், ஒரு மூச்சு விட சிரமம் இருக்கிறது, இல்லைன்னா மூச்சு விடுறப்ப விசில் மாதிரி இல்லை கரு கருன்னு ஒரு சவுண்டு வர்றது, இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கலாம். இது வந்து நாள் முழுக்க இருக்கணுன்றது இல்லை. ஒரு காலையிலேருந்து நைட் வரைக்கும் பார்த்தோம்னா எப்பயாச்சும் ஒரு டைம் வரும், மித்த டைம் இல்லாமல் நார்மலாக கூட இருப்போம். இல்லைன்னா ஏதாவது ஒரு சுற்று வட்டாரத்தில் ஒரு விஷயம், இப்போ சில்லுன்னு ஏதாவது ஒரு ஜூஸ் குடிக்கிறோம், இல்லைன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், இல்லைன்னா ஒரு பொல்யூஷன் ஜாஸ்தி இருக்கிற புகை ஜாஸ்தி இருக்கிற ரோட்டில் நடந்து போயிட்டு வரோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ட்ரிகர் ஆகி கூட அந்த அறிகுறிகள் வெளியில் தெரியலாம். நாள் முழுக்க இது இல்லை, எப்போ எப்பயாச்சும் தான் வருது, தூசியில் போனால் மட்டும்தான் வருது அப்படின்றனால அது ஆஸ்மா இல்லைன்னு இது பண்ணிக்க முடியாது. இதை தவிர்த்து வந்து இந்த மூச்சு விட சிரமம் வர்றப்போ அந்த வீசிங், அந்த விசில் மாதிரி சவுண்டு வரும். அந்த சவுண்டு வருதுன்னா எதனால சவுண்டு வருது? ஒரு விசில் மாதிரி ஒரு சவுண்டு வரணும்னா ஒரு சுருங்கின பாதையில் காற்று போச்சுன்னா ஒரு விசில் சவுண்டு கிரியேட் ஆகும். இப்போ ஆஸ்மான்றது குணப்படுத்திட முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்கு பதில் வந்து, ஆஸ்மான்றது ஒரு நோயின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அது வந்து ஒரு கண்டிஷன். ஒரு அலர்ஜின்றது ஒரு கண்டிஷன். இப்போ நம்ம கண் பார்வைக்கு கண்ணாடி எப்படி போடுறோமோ, அது கண் பார்வை கண்ணாடி போட்டிருக்கிற வரைக்கும் கண்ணு தெரியும், கழட்டி வச்சா தெரியாது. அந்த மாதிரி இது ஒரு கண்டிஷன். அதே மாதிரி இது வந்து இன்னேலர்ஸ் வந்து டெய்லி எடுக்கணுமா இல்லை வர்றப்ப மட்டும் எடுத்துக்கிட்டா போதுமா, இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வந்து இப்போ இன்னேலர்ஸ்ன்றது வந்து இதில் வந்து சிவியரிட்டி ஆஃப் ஆஸ்மா வந்து பிரிப்போம். அறிகுறிகள் வந்து இப்போ எல்லாருக்கும் எப்போவுமே வருஷம் பூரா ஆஸ்மா இருக்குது, அந்த அறிகுறிகள் வராது. இப்போ ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு நாள் முழுக்க வருஷம் பூரா அறிகுறிகள் இருக்கிற ஒரு டைப் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ஒரு பனிக்காலம் குளிர்காலம் அந்த டைமில் மட்டும் வரும். ஒரு சிலருக்கு சம்மர் சீசனில் ரொம்ப தூசி பறக்கிற நேரங்களில் மட்டும் வரும். அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ப்ரொஃபைல் இருக்கும். அது பொறுத்து ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம எப்படி கொடுக்கணுன்றது பிளான் இருக்குது. இப்போ பொதுவாக வந்து பார்த்தோம்னா ஒரு காய் அடிபட்டிருக்கு, கையில் காலில் அடிபட்டிருக்கு, ஒரு காயம் ஏற்பட்டிருக்குன்னா அது ஃபுல்லாக ஆறி அந்த காயமே இருக்கிற தடயம் தெரியாமல் போகிறதுக்கு யூஸ்வலாக வந்து ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் ஆகும். அது கடைசி அந்த ஆறி தழும்பாகி மேலே அந்த பொக்கு மாதிரி வந்து அது போய் அந்த ஒரு கலர் கரெக்ட் ஆகுறதுக்கே டைம் ஆகும். அதே மாதிரி தான் நம்ம உள்ள காற்று குழாய்கள்லையும் உள்ள அந்த வீக்கம் ஆறுறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். அது யூஸ்வலாக வந்து ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் அந்த டைம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கை காலில் புண்ணு மாதிரி பேண்டேஜ் போட்டோ இல்லை அதை தொடாமலோ ஒரு ஓரமாவோ வைக்க முடியாது. சுற்று வட்டாரத்தில் ஏதாவது ஒரு தூசியோ ஒரு புகையோ போயிட்டு தான் இருக்கும். நான் வீட்டிலே தான் இருக்கேன், வெளியில் போக மாட்டேன், அந்த மாதிரி ஒரு ஒரு கொஸ்டின் இருந்ததுன்னா இப்போ வீட்டிலே வந்து நீங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு தலைகாணி தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் ஒரு தட்டு தட்டினோன்னா எவ்வளோ தூசி பறக்கும்னு அதை ஒரு வெயில் வெயிலில் வெளிச்சத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி குட்டி குட்டி தூசிகளும் உள்ளே போய் அந்த உறுத்தல் உண்டாக்கிட்டே இருக்கும். அந்த வீக்க நிலையை ஆற விடாமல் வச்சுருக்கும். அதனால அந்த வீக்க நிலை ஆறுற வரைக்கும் மெடிசனை வந்து கொஞ்சம் ரெகுலராக எடுத்துட்டா அந்த ஆறுனதுக்கப்புறம் அந்த வீக்கமாக இருந்த நிலையில இருந்த காற்று குழாய் எப்படி தூசிக்கு ரெஸ்பாண்ட் ஆகுமோ அதை விட இந்த ஆறுன காற்று குழாய் வந்து கொஞ்சம் பெட்டராக தாக்கு பிடிக்கும். அந்த நேரம் வந்து இப்போ தூசியில் போனாலும் பெருசாக அறிகுறிகள் வராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால யூஸ்வலாக வந்து ஒரு ஆஸ்மான்னு ஒரு ஒருத்தவங்களுக்கு டயக்னோசிஸ் கொடுத்தோம் அப்படின்னா இனிஷியலாக ஒரு ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்கு ரெகுலராக மெடிசன் எடுத்துக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆஸ்மா வந்து கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அப்படின்னா மெடிசன் அளவை படிப்படியாக குறைச்சி நமக்கு எந்த அளவு மெடிசனில் தொந்தரவு அறிகுறிகள் இல்லாமல் தாக்கு பிடிக்க முடியுதோ அந்த மெடிசன் டோஸில் மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து அதுலேயும் நல்லா கண்ட்ரோல் இருக்குன்னா தேவைப்படுற மாதிரிக்கு ஸ்விட்ச் பண்ணி ட்ரையல் பார்த்து நமக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்ன மினிமல் டோஸில் மெயின்டைன் பண்ண முடியுமோ பண்ணணும். இதோட மெயின் நோக்கம் என்னென்னா நம்ம ஆஸ்மா வந்து ஒரு நோய் கிடையாது, அது ஒரு கண்டிஷன் தான். அதே மாதிரி ஆஸ்மா இருக்குன்றனால அவங்க வேலையோ லைஃபோ எதுவுமே டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, அது வந்து மெயின் நோக்கம். ஸோ மெடிசன் எடுத்துக்கிட்டு உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா அறிகுறிகள் இல்லாத நிலையிலே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு உங்கள் வேலையை எப்பயும் பா போல் பார்த்துக்கலாம்.